கிருபையினால சில காரியங்களை நம்ம ஜெயித்தெடுக்கிறோம். நம்ம ஜான் ஜெபராஜுக்கு ஜெபம் பண்ணோம். அவங்க வந்து ஜாமீன்ல வெளியே வந்தாங்க. அதனால தேவனுடைய கர்த்தமா கொடுத்து அவங்க ஆண்டு இன்னும் பரிசுத்தப்படுத்தணும். ஆண்டு பரிசுத்தப்படுத்தி ஆண்டவருக்கு முன்னால உண்மை உத்தம மகனாய் காண காண வேண்டும். அதுக்காக தெய்வ சமூகத்தை கொடுங்க. நல்ல ஞானம் வேணும் அவங்களுக்கு. நல்ல முடி வெட்டுறது, அந்த இருந்தாலும் கத்துறது, அடுத்தவங்களா அற்பமா என்றது பேசுறதுலாம் அவங்ககிட்ட இருக்குல்ல. அதுல இருந்து அவங்க வெளியே வரணும். அது எல்லாத்தையும் மதிக்கணும். எல்லா ஊழியக்காரங்களையும் அவங்க மதிச்சு நடக்கணும். பெரிய ஊழியக்காரங்களாலும் ஒரு தாழ்மையோடு நிற்கும் போது இன்னும் நிறைய உயர்வுக்கு நேரம் ஆண்டவர் கொண்டு போவாங்க ஏசப்பா. அதனால அவங்கள தெய்வ சமூகத்துல ஒவ்வொரு ஜெபிப்போம். அவங்கள அவங்க மனைவி பிள்ளைகளோட அவங்களால சந்தோஷமா இருக்கணும். கர்த்தருடைய ஊழியத்தை உண்மை உத்தமத்தை செய்யணும். அதுக்காக ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா, நன்றி செலுத்துறேன் ஏசப்பா, நன்றி செலுத்துறேன்ப்பா. ஆண்டவரே, நாங்கள் பாரப்பட்டு ஜெபித்த கர்த்தாவே, மகனுக்கு நல்ல ஒரு விடுதலை கொடுத்தீர். உமக்கு நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. ஜான் ஜெபராஜுக்கு நல்ல ஒரு விடுதலை கொடுத்தீர் தகப்பனே. இந்த நாளிலேயும் தகப்பனே ஸ்தோத்திரப்பா. ஜாமீன்ல வெளியே வர நீர் கொடுத்திருக்க பெரிய கிருபைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா.
ஆமென், ஆமென்.
உடைய பிள்ளை நீர் ஆசீர்வதிங்கப்பா. உலகம் முழுவதும் தகப்பனே போற்றக்கூடிய தகப்பனே ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்,
இந்த பிள்ளை தகப்பனே உலகம் முழுவதும் இந்த மகனை கொண்டு ஆயிரம் லட்சக்கணக்கான பாடல்களை படித்து கொண்டு வருகிறேன்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
உமக்கு நன்றி செலுத்துறேன் ஏசப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
நிறைய பாடல்களை படிக்க வச்சிருக்கிறீங்க, நன்றி செலுத்துறேன் ஏசப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
நூற்றுக்கணக்கான பாடல்கள் அவங்க படிச்சிருக்கிறாங்க. அதுக்காக என் தேவனுக்கு கோடி நன்றி செலுத்துறேன் ஏசப்பா.
ஆமென்.
உடைய மகனை நீங்க ஆசீர்வதிக்கும்படியா நாங்க ஜெபிக்கிறோம். உங்களுடைய பிள்ளைக்காக நாங்க ஜெபிக்காம விட்டுட்டோம்ப்பா. ஆனா எத்தனையோ பிரச்சனைகளை தாண்டி வந்திருக்காங்க ஏசப்பா. கர்த்தாவே சோத்திரப்பா, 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 சோத்திரம். உடைய மகனுக்கு நீ தீர்க்காயுச கொண்டு மாண்டவரே, தீர்க்காயுச கொண்டு மாண்டவரே, தீர்க்காயுச கொடுங்கப்பா. அப்படியே பிள்ளையை பலப்படுத்தி பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிங்கப்பா.
பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஸ்தோத்திரம், பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்கப்பா.
ஆண்டவரே ஊழியத்தை ஆசீர்வதி ஆண்டவரே, ஊழியத்தை ஆசீர்வதிங்கப்பா. அவங்க மனைவி பிள்ளைகளுக்காக நாங்க ஜெபிக்கிறையா ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
நாளிலே தகப்பனே ஸ்தோத்திர தகப்பனே, ஸ்தோத்திர தகப்பனே, ஸ்தோத்திர கர்த்தாவே ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
மனைவி பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே. கர்த்தாவே பணங்களை வாங்கி தகப்பனே ஒதுங்கிடலாம்னு சொல்லி அவன் நினைக்காதபடி கர்த்தாவே ஏசப்பாடி கூடிய தேவனுடைய ராஜ்யம் கட்டப்பட வேண்டுமே சொல்லி தகப்பனே உம்முடைய ராஜ்யத்தை கட்டுகிற பணியில மகள் நூத்துக்கு நூறு இறங்கட்டியா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென்,
அப்படியே கத்த செய்ய போற கிருபைக்காக ஸ்தோத்திரப்பா.
ஆமென், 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 ஆமென்,
அதே போல பிள்ளைய அப்படியே இறங்குனே ஆசீர்வதிங்கப்பா.
ஆமென், ஆமென்,
ஆண்டவரே ஜான் ஜெபராஜ் கொடுத்த ஊழியத்தை ஆசீர்வதி ஆண்டவரே, ஆசீர்வதி ஆண்டவரே, நீர் ஆசீர்வதி ஆண்டவரே.
ஆமென், ஆமென், ஆமென்.
கர்த்தர் பலத்த கரத்திலே பொறுப்படுத்தி பாதுகாத்து வழிநடத்துங்க சுவாமி.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஊழியத்தின் எல்லைகள் விசாலமாகட்டியா ஆண்டவரே.
ஆமென், ஆமென், ஆமென்,
அவங்களுக்கு எந்த இடத்துல சபையை வச்சு நடத்துறது கர்த்தர் முன்குறிச்சு அந்த இடத்துல வச்சு நடக்க கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா.
ஆமென், ஆமென்.
உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. மனைவி பிள்ளைகளோடு அவங்க இருக்க கிருபை செய்யுங்கப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
அவங்களுக்கு விரோதமா எழும்புற விஷயத்தை அழிக்கப்படுறியா ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் பா, ஸ்தோத்திரம் பா,
மகனுக்கு ஆண்டவரே விரோதமாய் காணப்படுற வஞ்சகமாய் செயல்படுற பிசாசு கிரியில கட்டி ஜெபிக்கிறியா.
ஸ்தோத்திரம் பா, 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 ஸ்தோத்திரம்,
இயேசுவின் நாமத்தினால கட்டுகிறேன், இயேசுவின் நாமத்தினால கட்டி ஜெபிக்கிறேன். உடைய மகனுக்கு விரோதமாய் தகப்பனே ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு விரோதமாய் போராடுகிற பொல்லாத ஆவிகள் நிர்மூலமாகட்டியா, நிர்மூலமாகட்டியா, நிர்மூலமாக பொல்லாதவர்களின் அக்கினியை இறக்கி விடு சாம்பாரை போதாக ஜெபிக்கிற தகப்பனே.
ஸ்தோத்திரம் பா, ஸ்தோத்திரம் பா, ஸ்தோத்திரம்.
மனைவி நேற்று ஒரு மனுஷியா மனுஷியை காணப்படாதபடி கர்த்தாவே நல்ல தகப்பனே தாழ்மையுள்ள மகளாக ஆண்டவரே சோதரப்பா சோதர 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 ஏசப்பா நாங்க ஜெபித்து ஜெயம் எடுக்கணும்னு சொல்லி போராடி ஜெபிக்கிற மகளை இந்த மகளை நீர் மாற்ற வேண்டுமா நான் ஜெபிக்கிறையா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ரட்சிப்பு கொடுங்கப்பா, ரட்சிப்பு தாங்க. முழு குடும்பத்தை ரட்சிப்பு தாங்கப்பா, முழு குடும்பத்தை ரட்சிப்பு தாங்கப்பா. ரட்சிப்பு தாங்க, ரட்சிப்பு தாங்க, ரட்சிப்பு தாங்க, ரட்சிப்பு ஸ்தோத்திரம்.
கர்த்தருடைய கரம் பொறுப்படுத்துங்கய்யா, பரிசுத்தப்படுத்துங்கப்பா, நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். சாஞ்சப்படச்சி ஆசீர்வதிங்க, உங்க கொடுக்கப்பட்ட ஊழியத்தை ஆசீர்வதிங்க, உங்க வல்லமை வெளிப்படுத்து கர்த்தர் நாம் மகிமைப்படட்டும். கர்த்தர் ஆசீர்வதிங்க தகப்பனே. ஜான்ஜபராஜ் குடும்பத்தை ஆசீர்வதி ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்துமாப்பா. இந்த பிள்ளை நீ பரிசுத்தப்படுத்துவாண்டவரே, பரிசுத்தப்படுத்துவாண்டவரே, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. எல்லாத்தையும் அதிகமா நேசிக்கிற ஒரு மகனாக மாற்றுங்கப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
அப்படியே கர்த்தர் செய்யப்படுற கிருபைக்காக ஸ்தோத்திரம். தாழ்த்துகிறோம், பெருமையாக்குறோம். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆம், வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபிப்போம். இப்ப படிச்சு முடிச்சிருக்காங்க, பிளஸ் டூ மார்க்லாம் வந்திருக்கு, டென்த் மார்க். பிள்ளைங்க என்னென்ன படிப்புக்கு எடுக்கணுமோ அந்த படிப்புலாம் கர்த்தர் இந்த பிள்ளைகளுக்கு ஆயத்தப்படுத்தி கொடுக்க முடியாத படிப்புக்கு மேல் படிப்பு படிக்கிறதுக்குள்ள பணத்தை நாங்கள் சந்திச்சு கொடுக்க முடியாத தேவ சமூகத்துல போட்டு ஜெபிப்போம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா நீங்க தந்த இந்த நல்ல நாளுக்காய் நன்றி ஏசப்பா. அப்பா இந்த வேளையில கூட ராஜாவே அப்பா வாலிப தம்பி தங்கச்சிகளுக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே ஏசப்பா.
ஆமென்.
என் தகப்பனே பிள்ளைகள் ராஜாவே அப்பா என் தகப்பனே டென்த் லெவன்த் டுவெல்த் படிச்சு ஏசப்பா பிள்ளைங்க ராஜாவே அப்பா காலேஜ் இப்ப காலேஜ்ல என்ன குரூப் எடுக்கணும் எல்லா ஞானமுள்ள இருதயத்தை நீங்க பிள்ளைங்களுக்கு தாங்க ஏசப்பா. அவங்களுடைய பெற்றோர்களுக்கு ஞானத்தை தாங்க இயேசு ராஜாவே.
ஆமென்.
அப்பா என் தகப்பனே பிள்ளைங்களுடைய படிப்பின் தேவைகள் எல்லாம் கர்த்தர் சந்திப்பீராக ராஜாவே.
ஆமென்.
ஏசப்பா என் தகப்பனே அப்பா உம்முடைய நாமம் தரிக்கப்பட்ட பிள்ளைகள் ராஜாவே அப்பா என் தகப்பனே அப்பா என் தகப்பனே நல்ல காலேஜ்ல போய் சேர கிருபை செய்யுங்க, ஞானத்தையும் அறிவையும் தாங்க ராஜாவே. அப்பா என் தகப்பனே ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கையின் பிரயாசத்தை ஆசீர்வதித்து ஏசப்பா காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்கெல்லாம் அவங்களுக்கு கிருபைகளை தாங்க ராஜாவே, கிருபைகளை தாங்க, கிருபைகளை தாங்க ராஜாவே.
ஆமென். ஆமென்.
ஏசப்பா என் தகப்பனே அப்பா ஏழ்மையில இருக்கிற இருக்கிறவங்களுக்கு ஏசப்பா உதவி செய்கிறதுக்கு திரளான ஆத்துமாக்களை எழுப்பி தாங்க ராஜாவே. ஏசப்பா என் தகப்பனே அப்பா வாலிப தம்பி தங்கச்சிங்க காலேஜ்ல போய் ஏசப்பா உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களா இருக்கணும் ராஜாவே. பரிசுத்தமாய் வாழணும் ஏசப்பா. என் தகப்பனே அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ராஜாவே. அப்பா வாலிப தம்பி தங்கச்சிங்க ஏசப்பா உம்மு உம் மேல வைத்திருக்கிற அன்பில நிலைத்திருக்க கிருபை செய்யுங்கப்பா.
ஆமென்.
அப்பா டென்த்ல மார்க் எடுத்த பிள்ளைங்களுக்கு நல்ல குரூப் எடுக்க கிருபை செய்யுங்க ராஜாவே. ஏசப்பா பிள்ளைங்க என்ன மார்க் எடுத்தாலும் அந்த குரூப் எடுத்து ஏசப்பா பிள்ளைங்க உங்களுடைய நாமத்தை மகிமைப்படுத்த ஏசப்பா பிள்ளைகள் எல்லாருக்கும் முன்னாடி சாட்சியாய் நிறுத்துங்க ராஜாவே. வாலிப தம்பி தங்கச்சிங்களுடைய ஏசப்பா நினைவுகள் சிந்தனைகள் இருதயம் எல்லாவற்றையும் பரிசுத்தப்படுத்துங்க. பிள்ளைகளை ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. பிள்ளைகள் ஏசப்பா விருப்பப்பட்ட படிப்புகள் படிக்க ஞானத்தையும் அறிவையும் பரிசுத்த ஆவியானவரே தருவீராக. காலேஜ் போகும்போது வரும்போது பிள்ளைகளுக்கு அது கண்ணின் மணி போல கர்த்தர் பாதுகாத்துக் கொள்வீராகப்பா. அவங்க எடுக்கிற பிரயாசங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக ராஜாவே.
ஆமென்.
நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்து முன் ஜெபிக்கிற நல்ல பிதாவே.
ஆமென். ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். அல்லேலூயா. ஜெபத்தை கேட்ட தேவனுக்கு கரங்களை தட்டி நடிச்சிருப்போம்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
சோத்ரா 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 சோத்ரா. திருமணத்துக்கு காத்திருக்கும் பிள்ளைகளுக்காக ஜெபிப்போம். குழந்தை பாக்கியத்துக்கு காத்திருக்கும் பிள்ளைகளுக்காக ஜெபிப்போம். பிரிந்து கிடக்கிற குடும்பங்களை கர்த்தர் இணைத்து ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிப்போம். நன்றி பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
துதிக்கிற தகப்பனே, துதிக்கிறேன் ஐயா, துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற மத்தியிலே வாசிக்கிற தேவனே ஸ்தோத்திரப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
உம்முடைய பாத பிள்ளைகளை தாழ்த்தி வெறுமையாக்குறப்பா. கல்வ ரத்தத்தினால எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்தி ஆவியானவர் ஆளுகை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிற தகப்பனே, பரிசுத்தப்படுத்தி பாப்பா, பரிசுத்தப்படுத்துங்கப்பா.
ஆமென், ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
நீ பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிங்க தகப்பனே. நன்றி ஏசப்பா. சோத்திரப்பா. திருமணத்துக்கு காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக நாங்க ஜெபிக்கிறையா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பா, ஸ்தோத்திரம் பா, ஸ்தோத்திரம் பா, ஸ்தோத்திரம் பா, ஸ்தோத்திரம்.
திருமணத்துக்கு காத்திருக்கிற எல்லா பிள்ளைகளையும் கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறியா. திருமண தடைகள் விலகட்டையா, தடைகள் விலகட்டியா, தடைகள் விலகட்டியா, தடைகள் விலகட்டியா.
ஆமென், ஆமென், ஆமென்.
திருமண தடைகள் ஏசு அந்த விலகி போகட்டியா.
ஸ்தோத்திரம், ஆமென், ஆமென்.
ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் திருமணத்துக்கு ஏற்ற துணை நீர் ஆயத்தப்படுத்தி கொண்டு போக நான் ஜெபிக்கிறையா.
தடைகளை தகர்த்தெறிங்க ஏசப்பா.
பிள்ளைகளுக்கு ஏற்ற துணை ஆயத்தப்படுத்தி கொண்டு மாட்டவரே, ஏற்ற துணைகளை ஆயத்தப்படுத்தி கொண்டு மாட்டவரே.
போங்கப்பா. ஸ்தோத்திரம் பண்ணி ஏசப்பா.
கர்த்தருடைய கரம் பொறுப்படுங்க, ஆசீர்வதிங்கப்பா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் பா, ஸ்தோத்திரம் பா, ஸ்தோத்திரம் பா, ஸ்தோத்திரம் பா.
ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு ஏற்ற துணையை கொடுங்கப்பா, ஏற்ற துணையை கொடுங்கப்பா, ஏற்ற துணையை கொடுங்கப்பா. கர்த்தர் செய்வதற்காக நன்றி செலுத்துறேன் சப்பா. நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே.
ஆமென், ஆமென்.
சோத்திரம். பத்து காரியத்தை ஆசீர்வதி கொடுங்கப்பா. குழந்தைக்காய் காத்திருப்பேன், குழந்தை பாக்கியத்தை ஆசீர்வதி கொடுங்க தகப்பனே.
ஸ்தோத்திரம் பா. ஆமென். ரத்தத்தின் கிடைக்கும் ஆசீர்வதிங்கப்பா.
குழந்தைக்காய் காத்திருக்க ஒவ்வொரு பிள்ளைகள் குழந்தை பாக்கியத்தை கொண்டு நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறையா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென். உலகத்திலும் இந்த தேசத்திலும்
கர்த்தன் கண்ணி கர்த்தா சுதந்திரம் பார்க்கிறையா. தேவனே, பிள்ளைகள் இறங்கி நீர் ஆசீர்வதிப்பீராக நான் ஜெபிக்கிறேன்.
ஆமென், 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 ஆமென்.
ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதிக்க அப்படின்னு நீங்க செய்வதற்காக நன்றிப்பா.
ஆமென். ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்க.
பிரிந்து கிடக்கிற குடும்பங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
பிரிந்து கிடக்கிற குடும்பங்களை கர்த்தருடைய தப்பு கொடுத்து ஜெபிக்கிறையா.
கர்த்தரை நினைத்துக்கொள்வீராகப்பா.
பிரிந்து கிடக்கிற எல்லா பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதிங்கப்பா.
தேவ அன்பினால் நிரப்புவீராக ரட்சகரே.
பிரிந்து கிடக்கிற குடும்பங்களை நீர் ஆண்டவரே ஸ்தோத்திரம் இணைச்சு வைங்கப்பா, இணைச்சு வைங்கப்பா, இணைச்சு வைங்கப்பா.
ஒருமனப்பட்ட உருவாக்கிட்டாங்கப்பா. ஸ்தோத்திரம் பா, ஸ்தோத்திரம் பா, ஸ்தோத்திரம்.
ஆண்டவர் பிள்ளைகளுக்கு என்ன குறை இருந்தாலும் மன்னிச்சிருங்க ஏசப்பா.
உலகெங்கிலும் ஏசப்பா.
அவங்க கணவன் மனைவியா இணைஞ்சு வாழ ஜெபிக்கிறையா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம்,
கர்த்தருடைய கருத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற தகப்பனே, பிள்ளை குடும்பத்தை இணைஞ்சு வாழ தகப்பனே கரம் பொறுப்படுத்தி ஆசீர்வதிங்கப்பா.
ஸ்தோத்திரம். மன்னித்தருளுங்க ஏசப்பா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே பிரிந்து கிடக்கிற குடும்பத்தை இணைச்சு வைங்கப்பா, இணைச்சு வைங்கப்பா, இணைச்சு வைங்கப்பா, இணைச்சு வைங்கப்பா.
ஆமென், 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 ஆமென்.
கர்த்தருடைய கரம் பொறுப்படுகிறது ஆசீர்வதிங்க. படிக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் தகப்பனே நீர் ஆசீர்வதிக்க நன்றி ஏசப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
திருமணத்துக்கு காத்து பிள்ளைகளுக்கு ஏற்ற துணை கொடுத்து நீர் ஆசீர்வதிக்கப்படுற நன்றி ஏசப்பா.
ஆமென், ஆமென்.
குழந்தைக்காய் காத்து பிள்ளை குழந்தை பாக்கியத்தை ஆசீர்வாதப்பட்டுக்கிறதுக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
நன்றி ஏசப்பா, நன்றிப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
பிரிந்து கிடக்கிற குடும்பங்களா இணைச்சு நீர் ஆசீர்வதிக்கப்படுற கிருபைக்காக நன்றி.
ஆமென், ஆமென்.
தொடர்ந்து கர்த்தர் பொறுப்பெடுத்து நடத்தும் இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென்.
கர்த்தர் ஜெபித்த ஜெபத்தை கேட்டார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஜெபித்த ஜெபத்தை கேட்ட தேவ ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆண்டவரே ஜெபத்தை தந்ததுக்காக நன்றி ஏசப்பா. நீ ஜெபத்தை கேட்டதுக்காக நன்றிப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
தொடர்ந்து பொறுப்பெடுத்து நடத்தும் ஐம்பது இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென்.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுவதுமே நாமத்தை ஸ்தோத்திரி.
கர்த்தரை ஸ்தோத்திரம். நாமத்தை ஸ்தோத்திரம்.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே.
கர்த்தர் செய்த சகல
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.